இன்னைக்கு வந்து எங்க வந்திருக்கோம்னா காரிமங்கலம் மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த சந்தை வந்து வாரம் வாரம் வந்து செவ்வாய்க்கிழமை நடக்கக்கூடிய சந்தை. நிறைய வந்து கைக்கற மாடுங்க, சென மாடுங்க இந்த மாதிரி வந்து நிறைய வந்து இந்த சந்தைக்கு வந்து கொண்டு வருவாங்க. காரிமங்கலம் வந்து தருமபுரி டிஸ்ட்ரிக்ட். காலையில வந்து ஒரு அஞ்சு மணில இருந்து ஒரு ஒன்பது மணி வரைக்கும் வந்து இந்த சந்தை வந்து நடக்கும். அப்படியே வந்து எந்த மாதிரிலாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க, என்ன ரேட்டுக்கெல்லாம் வந்து போகுது, அப்படியே வந்து பார்ப்போம் வாங்க. யாராச்சும் வந்து புதுசா வந்து நம்மளோட சேனலை வந்து பார்த்துட்டு இருந்தா மறக்காம வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் வந்து இந்த மாதிரி வீடியோஸ் வந்து நீங்க வந்து மிஸ் பண்ணாம வந்து பார்க்க முடியும். சரி, ஓகே, அப்படியே வந்து சந்தைக்குள்ள போயிட்டு பார்ப்போம் வாங்க. ஸோ இந்த சந்தை பொறுத்த வரைக்குமே வந்து நிறைய வந்து கைக்கற மாடுங்க, சென மாடுங்க வந்து கொண்டு வருவாங்க. ஸோ அப்படியே வந்து பார்ப்போம். ஸோ அந்த வீடியோஸ் வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கண்டிப்பா வந்து உங்களுக்கு வந்து ஒரு பயனுள்ள ஒரு வீடியோஸா வந்து இருக்கும்.
ஈசி
ஸோ மாடு கண்ணோட இருக்கு, நல்லா வந்து மடி வச்சிருக்கு மாடு. என்ன பல்லுன்னு தெரியல. என்ன பல்லு அது?
ரெண்டு புல்லு
ரெண்டு பல்லு தானா? எந்த ஊருதுனா மாடு? எந்த ஊருது?
சேலம்.
சேலத்துல இருந்து வரீங்களா? எத்தனை ஆச்சுண்ணா கண்ணு போட்டு?
நேற்று காலையில் தான் போட்டேன்.
நேத்து காலையில தானா? சரி சரி. முதல் ஈத்து.
மொதல் கண்ணு
ஆஹா. ஸோ முதல் ஈத்து நல்லா வந்து ரெண்டு பல்லு நல்லா அருமையா இருக்கு. பொட்டக்கண்ணா காலக்கண்ணனா? காலக்கண்ணு தானா? சரி சரி. வியாபாரிங்களா இல்லை சொந்த மாடா?
வியாபாரம் தான்.
வியாபாரிங்களா? சரி சரி.
சீமால் ஏழு லிட்டர் தான்.
சீம்பால ஏழு லிட்டர் கறந்துச்சா? ரெண்டு நேரம் சேர்த்தியண்ணா?
நேற்று ஒரு நேரம் தான் நாலு மணிக்கு. நேற்று மத்தியானம் நேற்று பத்து பத்து மணிக்கு தான் கண்ணு போட்டு.
நாலு மணிக்கு. ஆ, ஒரு நேரம் கறந்தீங்க.
நாலு மணிக்கு
இப்போ இது என்ன விலை நான் சொல்றீங்க?
ஐம்பத்தி எட்டாயிரம்.
ஐம்பத்தி எட்டு. ஸோ புண்ண ரெண்டு நேரம் பால் கறக்கல இன்னும்
ஒரு நேரத்து பால் கறந்துக்கிறேன் நேற்று சாயங்காலம்.
ஒரு நேரம் ஏழு லிட்டர் கறந்துச்சு அது. சரி சரி. ஸோ நல்லா இருக்கு மாடு. நல்லா வந்து கறக்கும் போல மடியும் வந்து உங்களுக்கு வந்து காட்டுறேன் பாருங்க. ஸோ அதுக்கு முன்னாடி வந்து ஒரு நம்பரை வந்து வாங்கி வந்து கொடுக்குறேன். தேவைப்பட்டா கால் பண்ணி வாங்குற மாதிரி இருந்தா வாங்குங்க. ஸோ மடியும் வந்து அருமையாக வச்சிருக்கு, நல்லா இருக்கு மாடு. ஸோ ஒரு நம்பரை வந்து கேட்டு சொல்றேன். உங்களோட ஃபோன் நம்பர்னா nine zero four two double eight five double zero one.
Nine zero four two double eight five double zero one double zero one.
சரி சரி. ஸோ நல்லா இருக்கு மாடு பாருங்க. ஸோ நல்லா வந்து மடி இருக்கு. முதல் ஈத்து தான். ஸோ நேற்று தான் வந்து கண்ணே வந்து போட்டு இருக்கு. ஸோ பாருங்க, அருமையா இருக்கு நல்லா மாடு வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் வந்து கொடுக்குறேன் பாருங்க. தேவைப்பட்டா நீங்கள் வந்து கால் பண்ணி வாங்கிட்டு போகிறதா வாங்கிட்டு போங்க. அருமையா இருக்கு மாடு. முதல் ஈத்து, ரெண்டாவது பல்லு, ரெண்டு பல்லு தான் போட்டு இருக்கு. மாடு கண்ணோட இருக்கு. கண்ணுக்குட்டி வந்து முன்னாடி வந்து இருக்கு.
ஸோ இது வந்து பால் எவ்வளோ கறக்குன்னு தெரியல, கேட்டு பார்ப்போம். இது வந்து ஒரு ரெண்டு நாள் ஸோ அந்த ரேஞ்சு தான் வந்து ஆகும்னு நினைக்கிறேன். கண்ணு போட்டு எவ்வளோக்கா இருக்கு பால்? இது
பதினேழு லிட்டரு முன்னை கண்ணு கறந்துச்சு, இப்போ இருபது லிட்டரு பக்கமாக கறக்கும்.
இப்போ இருபது கறக்குன்றீங்க. எத்தனை ஆச்சு? ஒரு மணிக்கு தான் போட்டுச்சு நைட்டு. சரி, ஸோ நல்லா இருக்கு மாடு. போன கண்ணிக்கு வந்து பதினாறு கறந்துச்சுன்றாங்க. இப்போ வந்து ஒரு இருபது பக்கம் வந்து கறக்குன்றாங்க. நல்லா இருக்கு, மடிகிடியெல்லாம் வச்சிருக்கு. என்ன விலைக்கா சொல்றீங்க இது? இது இது அறுபத்தி மூணு அறுபத்தி மூணாயிரம்.
அறுபத்தி மூணு ரூபா
நேற்று நைட்டு தான் வந்து கண்ணு வந்து போட்டு இருக்கு.
ஒன்று வாங்கிக்கோ.
ஸோ சொல்றாங்கன்னா அதை விட கம்மி ரேட்டுக்கு வந்து நீங்கள் வந்து குறைச்சி வந்து வாங்கிட்டு போகலாம். நான் வந்து அதுல இருந்து ஒரு அஞ்சு ஆறாயிரம் நீங்கள் தாராளமாக வந்து கம்மி பண்ணி வாங்கலாம். வந்து மடி வந்து அருமையா இருக்கு. இது பொட்டக்கண்ணா. ஸோ ரெண்டுமே வந்து பார்த்தீங்களா ஒருத்தர் தான். நம்ம வந்து இந்த மாடு வந்து பார்த்தோம் பாருங்க. ஸோ அதுவும் வந்து அவரை தான், இதுவும் வந்து அவரை தான். ஸோ ரெண்டு மாடு வந்து இருக்கு. கை கண்ணு போட்டது, நேற்று வந்து கண்ணு போட்டது. தேவை
உட்காந்து கறந்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
யாரு வேணாலும் பிடிச்சிக்கலாம்.
யார் வேணாலும் குடிச்சுக்கலாம்.
ஆஹா ஆ
நல்லா தாலி குடிக்கும், எந்த ஒரு இதுவும் கிடையாது. நான் வாரம் வாரம் சந்தைக்கு வர்றீங்க, இந்த வாரம் வந்துட்டு போறீங்க இல்லை, நாளைக்கு வந்து எங்களை கேட்கணும், சொல்லணும்.
ஆஹா சரி
கறக்குது நல்லா கறக்குதுன்னு சொன்னாதான் நாங்க ஒத்துக்குவோம்.
சரி.
ஆ.
ஸோ தேவைப்பட்ட ரெண்டு மாடு இருக்கு பாருங்க. கைக்காரன் கூட நல்லா வந்து இருக்கு, அருமையா இருக்கு மாடு. ஸோ நம்பர் வந்து ஸ்க்ரீன்ல வந்து கொடுக்குறேன். இந்த ரெண்டு மாட்டோட நம்ம நம்பர் வந்து பார்த்தீங்களா. ஸோ ஒருத்தர் தான் வாங்குற மாதிரி இருந்தா கால் பண்ணி வாங்கிட்டு போங்க.
ஒன்பது பத்து லிட்டர் பால் வருதுண்ணா. நம்ம போய்
பால் மாடு மாடு கண்ணோட கொண்டு வந்திருக்காங்க. வியாபாரம் வந்து பேசிட்டு இருக்காங்க.
கேட்குற ரேட்னு கம்மியாக கேட்குறீங்கண்ணா. ஒரு மாசம் குட்டி தான் பார்க்கறதுக்கு பார்க்கறதுக்கு பெருசா தெரியுது உங்களுக்கு. குடிச்சிக்காம
எவ்வளோ இருக்கு பால்?
ஒன்பது வரும்.
ஒன்பது. பாய் எத்தனை ஈத்துனா இது?
மூணாவது
மூணாவது ஈத்து. ஸோ ஒன்பது லிட்டர் பால், மூணாவது ஈத்து. நல்லா இருக்கு மாடு. என்ன ரேட்னா அது?
முப்பத்தி ரெண்டு ரூபா.
முப்பத்தி ரெண்டு.
ரெண்டு
சரி சரி. ஸோ முப்பத்தி ரெண்டாயிரம். இன்னும் நல்லா இருக்கு மாடு. மூணாவது ஈத்து தான். நான் வந்து ஒரு காமல வந்து பால் வந்து கிடையாதுன்றாங்க. முப்பத்தி ரெண்டாயிரம் கைக்கற மாடு.
ஸோ நல்லா சின்ன மாடா இருக்கு, மாடு கண்ணோட இருக்கு இது. இதை வந்து கேட்டு சொல்லுவோம். காளை கண்ணு எவ்வளோ இருக்கு பால்? பால் எவ்வளோ இருக்கு? ஆறு லிட்டர் இருக்கா? ரெண்டாயிரம் சேர்த்து ஆறு. பல்லுனா நாலு பண்ணு போட்டுச்சா?
நாலு பல்லு.
எத்தனை மாசம் ஆச்சு கண்ணு போட்ட?
மூணு மாசம் ஆகுது.
மூணு மாசம் ஆயிடுச்சா? இப்ப ஆறு லிட்டர் இருக்கு ரெண்டு நேரமும். சரி சரி. என்ன ரேட்னா?
முப்பதாயிரத்தி
முப்பது. சரி சரி. ஸோ முப்பதாயிரம் ஆறு லிட்டர் பால். ஏன்னா முதல் கண்ணாண்ணா இது? ஃபர்ஸ்ட் இதுதான். சரி சரி. ஸோ ஃபர்ஸ்ட் இது இதுதான் ஆறு லிட்டர் பால். நல்லா இருக்கு சின்ன மாடா. வீட்டானைக்கு இந்த மாதிரி வந்து வளர்க்குறீங்கன்னா ஸோ தாராளமாக வந்து வாங்கிட்டு போகலாம். ரெண்டு கைக்கரை மாடு வந்து வச்சிருக்காங்க. எவ்வளோ பால் இருக்குது? பால் எவ்வளோ இருக்கு? ஒன்பது. ஸோ ஒன்பது லிட்டர் பால் வந்து இருக்குன்றாங்க.
ஒன்பது லிட்டர் பால் கேரண்டி. பாரு மாடு
பால் இல்லையா?
பல்லு அவ்வளவுதான் இருக்குது. அந்த சிறு மாடு தான். இன்னும் நாலு கன்று போடும் அந்த பல்லுக்கு. ஏழு ரூபா கொடு. இருபத்தேழு.
இருபத்தி ஏழு இது.
உள்ள இல்லைண்ணா, உள்ளெல்லாம் இல்லப்பா சாமி. பாரு பாரு மாடு பாரு பாரு மாடு இருபத்தஞ்சு கேட்டே கொடுக்காதுக்குது அது.
பல்லு கம்மியாக தான் ரெண்டுத்துக்குமே. ஒன்பது லிட்டர் பால் நல்லா முப்பது, இருபத்தேழு, இருபத்தி எட்டு இந்த மாதிரி வந்து சொல்றாங்க. நல்லா இருக்கு ஜெர்சி மாடு ரெண்டுமே. என்ன பல்லுனா இது? நாலு ஆறு போட்டுச்சு. ஸோ ஆறு பல்லு ரெண்டுமே ஆறாண்ணா? இது பல்லு இல்லையா? இது மட்டும் ஆறு. இது எத்தனை ஈத்துனா? ரெண்டாவது ஈத்து. ஸோ ஒன்று வந்து பல்ல வந்து வைக்கல, ஒன்று வந்து ஆறு பல்ல வந்து போட்டு இருக்கு. இது வந்து ரெண்டாவது ஈத்து.
இப்போ என்ன சனியாண்ணா இது? எத்தனை மாசம் ஆகுது? இன்னொரு ஒன் பத்து கண்ணு போடுற ஸ்டேஜ். சரி சரி. இப்போ இது என்ன ரேட்னா? ஐம்பத்தி அஞ்சு. இதுனா அறுபத்தி அஞ்சு. ஸோ சென மாடு. இது வந்து பல்ல வந்து போடலனா நல்லா இருக்கு ஜோடி. ஸோ மடி எப்படி வச்சிருக்குன்னு பார்ப்போம் பின்னாடி போயிட்டு.
அதான் மாட்டில் எந்த தப்பு
ஸோ மடி வைக்க ஆரம்பிச்சிருக்கு. இது வந்து சென மாடு போல. என்ன சரியாண்ணா?
ஓய் நல்லதானா
சனியா? பல்லுனா ஆறு பல்லு போட்டுச்சா?
சொல்லு ஆறு சொல்லு.
எத்தனை எத்தனா எத்தனை ஈத்து இது?
ஆ வீட்டு அப்போ முதக்கணுங்க வீடு போய் பையன்.
இப்போதான் முதல்ல.
ஆமாம்,
சரி சரி. ஸோ முதல் ஈத்து நல்லா இருக்கு மாடு. என்ன ரே விலைனா?
விலை அறுபது தான் சொன்னேன்.
அறு
கேட்குறாங்க ஐம்பத்தஞ்சு கேட்குறாங்க. நான் ஒரு ரூபா கம்மியாகவும் கொடுக்கணும்னு சொல்லிட்டேன்.
ஆ ஆ ஐம்பத்தஞ்சு கேட்குறாங்க.
ஐம்பத்தஞ்சு கேட்குறாங்க, ஐம்பத்தி ஆறுன்னு கேட்டாங்க.
ஆ
நான் சொல்லிட்டேன், நூறு ஆயிரம் கம்மியாக அறுபது கொடுங்க.
ஆ அறுபது ரூபாய் சொல்கிறாங்க. ஆயிரம் கம்மியாக வந்து ஐம்பத்தி ஒம்பதாயிரம் சென மாடு. இப்போ என்ன ஒன்பது மாதம் விழுந்துருச்சா?
ஆ
ஒன்பது மாதம் ஆயிடுச்சு.
இன்னும் பத்து நாள்.
பத்து நாள். ஆ என்ன பல்லாம்? ரெண்டுத்துக்கு ரெண்டு ரெண்டு பல்லு தானே? இல்லை எத்தனை மாதம் விழுந்துருக்கு சனா? எத்தனை மாதம் ஆயிருக்கு?
இன்னொரு பத்து ரூபா போட்டு.
இன்னொரு பத்து நாள் போடுற ஸ்டேஜா? சரி சரி. சொந்த மாடா இல்லை வியாபாரிங்களாண்ணா? சொந்த மாடை. என்ன ரேட்ண்ணா இது ஜெர்சி? ஐம்பது ஐம்பத்தி அஞ்சு.
ஐம்பத்தஞ்சு
இதுனா நாற்பத்தி அஞ்சு.
நாற்பத்தஞ்சு.
எல்லாம் கண்ணு போகிற ஸ்டேஜ். ஸோ நாற்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு நல்லா இருக்கு மாடு ஜோடி. ஸோ பேசுனா அதுல இருந்து ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் வந்து கம்மி பண்ணி வந்து வாங்கலாம். வந்து கண்ணு போகிற ஸ்டேஜ். என்ன சனியாண்ணா?
ம்
சனியா. எத்தனை மாசம் ஆகுது?
ஒம்பது.
ஒன்பது விழுந்துருச்சு. பல்லுனா?
மலைப்பள்ளி மலைப்பள்ளி.
மொளை பல்லு. இப்போ எத்தனை ஈத்துனா இது?
இது மூணாவது
மூணாவது ஈத்து தான். சொந்த மாடா இல்லை வியாபாரிங்களாண்ணா?
வியாபாரி
வியாபாரிங்க தான். சரி சரி. உங்கள் பேருண்ணா?
கோயிந்தா.
கோவிந்தன். சரி சரி. வாரம் வாரம் வருவீங்களா அந்த சந்தைக்கு? இப்போ இது என்ன ரேட்னா சொல்லிட்டு இருக்கீங்க? இது என்ன ரேட் சொல்லிட்டு இருக்கீங்க இப்போ?
ம் தொண்ணூத்தஞ்சு ரூபாய் சொன்னேன்.
தொண்ணூற்றி அஞ்சு. ஆ சரி சரி. ஸோ தொண்ணூற்றி அஞ்சாயிரம் நல்லா இருக்கு மாடு. பெரிய மாடாக இருக்கு, சென மாடு.
போன ஈத்துக்கெல்லாம் பால் எவ்வளோ இருந்துச்சு?
எது நம்ம வாங்கினப்ப வாங்கி
இது இது இப்போ வாங்கினதா? இல்லை அவங்க சொல்லலையே அப்போ?
அவங்க சொன்னாங்க அவங்க இருபது லிட்டர் கறந்துட்டான்.
ஆஹா, இருபது லிட்டர் சொன்னாங்க. ஆஹா, சரி சரி. ஸோ நல்லா இருக்கு மாடு. இப்போ என்ன கண்ணு போகிற ஸ்டேஜ் ஆயிடுச்சானா?
ஆ, இன்னும் ஒரு பத்து நாள்.
பத்து நாள் அந்த அவ்வளோதான். எந்த ஊர்ண்ணா நீங்கள்?
நாங்கள் சோறவை
ஆஹா, சரி சரி. ஒன்று தான் கொண்டு வந்தீங்களா?
மூணு.
மூணு. ரெண்டு சேல்ஸ் ஆயிடுச்சாண்ணா?
இல்லை இல்லை,
அதையும் இருக்கு. ஸோ இன்னும் வந்து சேல்ஸ் வந்து ஆகலன்றாங்க. சென மாடு நல்லா இருக்கு. நல்லா பெரிய மாடு, கைக்கரை மாடு வந்து இருக்கு. நல்லா லென்த் இருக்கு காம்பு. நல்லா வந்து லென்த் இருக்கு மாட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா காம்பு. எவ்வளோ நாள் இருக்கு பால் இது? பதினஞ்சு இருக்கு. எத்தனை ஈத்துனா இது?
மூணாவது நாலாவது வீத்துங்க.
மூணா நாலாவது ஈத்து இப்போ போட்டு இருக்கிறதா? ஏன்னா காலக்கண்ணா பொட்டை கண்ணுனா? காலக்கண்ணு தான். இப்போ என்ன விலை நான் சொல்றீங்க இது?
இது அறுபத்தஞ்சு சொல்லுங்க.
அறுபத்தி அஞ்சு. பால் போட்டு
ஒன்றரை மாதம்
ஒன்றரை மாசம் ஆயிடுச்சு.
நாலு வருது.
ஸோ நல்லா இருக்கு மாடு வந்து பாத்தீங்கன்னா மாடு கண்ணோட இருக்கு. இது வந்து காளை கண்ணு தான். இங்க வந்து ஒரு ஜெர்சி மாடு வந்து இருக்கு, சென மாடு. என்ன பல்லாம்?
நாலு பல்லுண்ணா.
நாலு பல்லு. என்ன ஃபர்ஸ்ட் தான் இல்ல?
ஃபர்ஸ்ட் இது தான்.
ஃபர்ஸ்ட் இது தான். நாலு பல்லு. எத்தனை மாசம் இருக்கு சென?
இன்னொரு இருபத்தஞ்சு நாள், இருபது நாள்.
இருபது நாள் போடும். ஆஹா. இப்ப இது என்ன விலைன்னா?
விலை அறுபத்தஞ்சு வாங்குது.
அறுபத்தஞ்சுக்கு வாங்குது நீங்க.
அறுபதுக்கு அறுபதுக்குள்ள கேட்குறாங்க.
அறுபதுக்குள்ளதான் கேக்குறாங்களா? சரி சரி. இப்ப இது என்ன ரேட்னா கொடுக்குற மாதிரி?
அறுபதுக்கு மேலே கேட்டா கொடுத்துட்டு போயிடலான்னு பாரு, ஏதோ ஒன்று.
ஆ, அறுபதுக்கு மேல வரணும். ஆஹா, சரி சரிண்ணா. ஸோ முதல் ஈத்து தான் நாலு பல்லு, கண்ணு போற ஸ்டேஜ். அறுபதுக்கு மேல வந்து வந்தா கொடுத்துறேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த சைடு இருக்கிறது எல்லாமே வந்து சென மாடு தான். இந்த ஒரு வாரம் வந்து சென மாடு அதிகமா இருக்கு, கைக்கற மாடு கம்மியா இருக்கு. இங்க வந்து ஃபுல்லா வந்து சென மாடு தான் இருக்குங்க. பூரா வந்து சென மாடுங்க. கைக்கற மாடும் கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து பாருங்க, மாடு கண்ணோட இருக்கு. ஜெர்சி மாடு சரியா தான் இருக்கு மாடு, சென மாடு.
என்ன பல்லுனா அது?
ரெண்டு பல்லுண்ணா.
ரெண்டு பல்லு தானா? இப்போ கண்ணு போகிற ஸ்டேஜ் என்ன என்ன?
ஆமாண்ணா, ஒரு பத்து நாள் ஆகும்.
ஆ சரி சரி. ஸோ கண்ணு போகிற ஸ்டேஜ் ரெண்டு பல்லு தான். அருமையாக இருக்குது. எந்த ஊருதுண்ணா?
இங்கே தான் நான் மாட்டலாம்பட்டி.
மாட்டலம்பட்டி. சரி சரி. இப்போ இது என்ன விலைண்ணா சொல்லியிருக்கீங்க?
ஒன்று பத்து சொல்லுங்கண்ணா.
ஒன்று பத்து. ஸோ அருமையாக இருக்குது கலரு. ஒன்று பத்து, கண்ணு போடுற ஸ்டேஜ், ரெண்டு பல்லு. நான் வியாபாரிங்களா சொந்த மாடாண்ணா?
வியாபாரம் பண்ணுறேன்.
வியாபாரிங்க நீங்கள். சரி சரி. இல்லை இந்த மாதிரி மாடு மட்டும் வாங்குறீங்களா இல்லை கை கறவை எல்லாமே வாங்குவீங்க? சரி சரி. ஸோ நம்பரை வந்து கேட்டு சொல்கிறேன். ஏன்னா வந்து எல்லா மாடுமே வந்து வாங்குறேன்னு சொல்கிறாங்க. ஹெச்எப் மாடு, ஜெர்சி மாடுங்க, கை கறவை இந்த மாதிரி எல்லாமே. ஸோ தேவைப்பட்ட விசாரிச்சு பாருங்க, விசாரிச்சு பாருங்க. நான் உங்களோட ஃபோன் நம்பர்னா eight eight six nine five four zero six five seven four.
Eight six nine five four zero six five seven four.
சரி சரிண்ணா. கைக்கார மாடு, சென மாடு எல்லாமே இருக்கும்.
ஆ, எல்லாமே.
சரி சரி. இதை விட கம்மி ரேட்லலாம் கிடைக்குமாண்ணா?
ஆ, கிடைக்கும்.
கிடைக்கும். சரி சரி. ஸோ தேவைப்பட்டால் நீங்கள் வந்து கால் பண்ணி விசாரிச்சு பண்ணால் விசாரிச்சு பாருங்கள். ஸோ கைக்கார மாடு, சென மாடு எல்லாமே வந்து வாங்கி தரணும்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சரியாக தான் இருக்குது இந்த மாடு. நான் வந்து ஒன்று பத்து வந்து சொல்கிறாங்க. மாடு கண்ணோட இருக்கு. கண்ணு போட்டீங்கன்னா ஒரு நாளோ ஒன்றரை நாளோ ஆகும்னு நினைக்கிறேன், அவ்வளோதான். சரி ஓகே. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா கிளம்புவோம். எல்லாமே வந்து பார்த்துருப்போம். கைக்கிற மாடு, சென மாடு. சென மாடுங்கள்லாம் கண்டிப்பாக வந்து ஒரு எழுபதாயிரத்துக்கு மேலே தான். அதுக்குள்ளே வந்து எதுவுமே வந்து கிடையாது. அதே ஜெர்சி மாடுங்கன்னா ஒரு அறுபது அறுபத்தஞ்சு அந்த ரேஞ்சுக்கு வந்து வாங்கலாம். ஹெச்எப் மாடுங்கன்னா ஒரு எண்பதுக்கு மேலே தான். இல்லை வந்து ரெண்டு பல்லு, நாலு பல்லு, ஆறு பல்லு அந்த ஸ்டேஜில் வந்து இருக்கிறதுங்க. ஸோ அடுத்த வாரம் வந்து பார்ப்போம். இந்த வாரம் வந்து முடிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்துருப்போம். வளர்ப்பு கணக்குட்டி வீடியோஸ் வந்து தனியாக வந்து போட்டிருக்கோம். ஸோ அதை வந்து பார்க்க நினைச்சிங்களா பாருங்க. இதுக்கு முன்னாடி வந்து ஒரு வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம். Thank you for வாட்சிங். Bye friends. So next வீக்கில் வந்து பார்ப்போம்.
சரி, ஓகே, அடுத்த வாரம் வந்து பார்ப்போம். இந்த மார்க்கெட் ஒரு பெஸ்டான ஒரு மார்க்கெட். வர்ற மாதிரி தான் வாங்க. வாரம் வாரம் வந்து செவ்வாய்க்கிழமை நடக்கக்கூடிய சந்தை, தர்மபுரி டிஸ்ட்ரிக்ட். Thank you for வாட்சிங். Bye friends.